நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 280வது திருநாமம் ஸ்பஷ்டாக்ஷராய நம. வியாச முனிவரின் சீடர்களுள் ஒரு வேதாந்த விவாதம் நடைபெற்று வந்தது. பல்வேறு உபனிஷத்துக்களில் உள்ள வாக்கியங்களையெல்லாம் எடுத்து அவர்கள் அலசி வந்தார்கள். சாந்தோக்கிய உபனிஷத்தில் வரும்
யஸ்த்வேதமேவம் பிராதேச மாத்திரம் அபிவிமானம் ஆத்மானம் வைஸ்வானரம் உபாஸ்தே.
யார் ஒருவர் வைஸ்வானரனை வழிபடுகிறாரோ அவர் முக்தி அடைவார் என்ற வாக்கியத்தை பற்றிய விவாதம் வந்தபோது இவ்வாக்கியத்தில் சொல்லப்பட்டுள்ள வைஸ்வானரன் யார் என்று வியாசரின் சீடர்கள் விவாதிக்க தொடங்கினார்கள். சிலர் நம் காதை பொத்திக் கொள்ளும் போது ஹோ என்ற இரைச்சல் கேட்கிறதல்லவா, அந்த ஒலி நம் வயிற்றில் எரிந்து கொண்டிருக்கும் தீயினால் உண்டாகும் ஒலி என்று சொல்வார்கள். அவ்வாறு வயிற்றில் எரிகின்ற நெருப்புக்கு வைஸ்வானரன் என்று பெயர். அதுதான் நாம் உண்ணும் உணவை எல்லாம் ஜீரணம் செய்கிறது. அந்த வைஸ்வானர தீயை தான் வணங்க சொல்லுகிறது உபனிஷத் என்று கூறினார்கள். வேறு சில சீடர்கள், இல்லை இல்லை, நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம் ஆகிய ஐம்பூதங்களுள் ஒன்றான நெருப்பைத்தான் இங்கே வைஸ்வானரன் என்று கூறியுள்ளார்கள். வேள்விகள் வாயிலாக அக்னி வழிபாடு செய்து முக்தி அடையலாம் என்பதே இந்த உபனிஷத் வாக்கியத்தின் தாத்பரியம் என்று கூறினார்கள். மேலும் சிலர், இரண்டுமே இல்லை, தேவர்களுள் ஒருவரான அக்னி பகவானுக்கு வைஸ்வானரன் என்ற பெயர் உண்டு. ரிக்வேதமே அக்னி தேவனை வைஸ்வானரன் என்று குறிப்பிட்டுள்ளது. எனவே அக்னி தேவனை வழிபட்டால் முக்தி பெறலாம் என்பது தான் இந்த உபனிஷத் வாக்கியம் கூறும் கருத்தாகும் என்று கூறினார்கள். அப்போது வியாசரின் சீடர்களுள் முக்கியமானவரும் சாம வேதத்தை உலகில் பிரச்சாரம் செய்தவருமான ஜெய்மினி என்னும் முனிவர், இதில் இவ்வளவு குழப்பமே வேண்டாம், வைஸ்வானரன் என்ற சொல் சாக்ஷாத் திருமாலைத்தான் குறிக்கின்றது. வைஸ்வானரன் என்ற சொல்லுக்கு உணவை ஜீரணிக்கும் அக்னி என்றும் வேள்வி தீ என்றும் அக்னி தேவன் என்றும் பொருள் இருப்பது உண்மையே. இருப்பினும் இவ்விடத்தில் வைஸ்வானரன் என்ற சொல் திருமாலைத்தான் சொல்லுகிறது. பரமாத்மாவான திருமாலை வணங்கினால் முக்தி அடையலாம் என்பதே இந்த உபனிஷத் வாக்கியத்தின் தாத்பரியமாகும். சாக்ஷாத் அபி அவிவிரோத என்றார். வைஸ்வானரன் என்ற சொல் எப்படி பரமாத்மாவை குறிக்கும் என்று மற்ற சிஷ்யர்கள் கேட்கையில், அதற்கு ஜைமினி முனிவர், அக்னி என்ற சொல் வழக்கில் அக்னி தேவனையோ அல்லது தீயையோ குறிப்பதாக நாம் கொள்ளுகிறோம். ஆனால் வடமொழி இலக்கண ரீதியில் அக்னி என்ற சொல்லை பிரித்தால் அக்ரம் நயதீதி அக்னி என்று வரும். அதாவது இருளில் தவிப்பவருக்கு ஒளி தந்து முன்னே அழைத்து செல்பவருக்கு அக்னி என்று பெயர். அறியாமை எனும் இருளில் தவிக்கும் அடியவர்களுக்கு ஒளி விளக்காய் இருந்து திருமால் வழிகாட்டுவதால் இலக்கண ரீதியில் அக்னி என்ற சொல் திருமாலை குறிப்பதாகவே கொள்ளலாம். அதுபோலத்தான் வைஸ்வானரன் என்ற சொல்லை இலக்கண ரீதியில் பிரித்தால் விஸ்வேஷாம் நராணாம் நேதா இதி வைஸ்வானர என்று வரும். அதாவது உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் தலைவராக இருந்து அவைகளை வழி நடத்துபவர் என்று பொருள். இவ்வாறு தலைவராக இருந்து வழிநடத்தும் தன்மை வயிற்றில் உள்ள அக்னிக்கோ வேள்வி தீக்கோ அல்லது அக்னி பகவானுக்கோ இல்லை, திருமாலுக்குத்தான் உண்டு. எனவே வைஸ்வானரன் என்ற சொல் இலக்கண ரீதியில் திருமாலை சொல்வதாகவே கொண்டு அந்த திருமாலை வழிபட்டால் முக்தி அடையலாம் என்று இந்த உபனிஷத் கூறுவதாக பொருள் கொள்வதே சரி என்று விளக்கினார். அப்போது வியாசர் ஜெய்மினி ஒரு அற்புதமான வழியை உலகுக்கு காட்டியுள்ளார். வைஸ்வானரன் அக்னி உள்ளிட்ட சொற்கள் மட்டுமல்ல, வேதங்களில் வரும் இந்திரன், வருணன், ருத்ரன் உள்ளிட்ட சொற்களையும் இப்படி இலக்கண ரீதியில் பிரித்து அவை நேரடியாக பரமாத்மாவை குறிப்பதாகவே கொள்ளலாம் என்றார். மேலும் ஜெய்மினியை பார்த்து ஸ்பஷ்டாட்சரன் அக்ஷரங்களை ஸ்பஷ்டமாக்கி விட்டானோ என்றாராம் வியாசர். ஸ்பஷ்டாட்சரன் என்று திருமாலை இங்கே வியாசர் குறிப்பிட்டுள்ளார். வேதத்தில் உள்ள எழுத்துக்களுக்கு அக்ஷரம் என்று பெயர். ஸ்பஷ்டம் என்றால் தெளிவு என்று பொருள். திருமாலின் திருவருளாலேயே ஜெய்மினி இத்தகைய விளக்கம் தந்துள்ளார் என்பதை உணர்ந்த வியாசர் ஸ்பஷ்டாட்சரன் அதாவது திருமால் அக்ஷரங்களை அதாவது வேத எழுத்துக்களை ஸ்பஷ்டமாக்கி அதாவது தெளிவாக்கி விட்டானோ என்று கூறியுள்ளார். இவ்வாறு வேத எழுத்துக்களாகிய அக்ஷரங்களை அடியார்களுக்கு ஸ்பஷ்டமாக தெளிவாக விளக்கி காட்டுவதால் திருமால் ஸ்பஷ்டாட்சர என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் 280வது திருநாமம். ஸ்பஷ்டாட்சராய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு வேதங்களின் பொருள் நன்கு விளங்கும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயண.